ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா, நேற்று வாஷிங் மிஷின் நாங்கள் பார்க்க போயிருந்தோம், புதுசாக வாங்கலான்னு சொல்லிட்டு. செமி ஆட்டோமேட்டிக்கு பார்க்க போயிருந்தோம். சரி, இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கலாங்கிற ரேஞ்சுக்கு. அதனால் இதுவே வந்து டுவெல் தௌசண்ட் சொல்லிட்டாங்க வேர்ல்பூலு. அதேமாரி டாட்டாவில் க்ரோமோவில் வந்து ஒரு பீஸ் இருக்குது, அதுவுமே டுவெல் தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இதோட ரேட் கரெக்டாக என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது எப்படி நம்ம க்ளீன் பண்றது இதெல்லாம்?
எப்படி இருக்கும், யூசேஜ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த சப்போஸ் டஸ்ட் உள்ள அடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம க சர்வ சர்வீஸ்காரங்களை கூப்பிட்டு தான் க்ளீன் பண்ணணுமா?
மோஸ்ட்லி நிறைய பேர் இப்போ வந்துட்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் வச்சுருக்கீங்க.
இல்லை, இது நம்ம க்ளீன் பண்ணணும்.
நான் ஏன் செமி ஆட்டோமேட்டிக் போகிறேன் அப்படின்னா,
அது எப்படி க்ளீன் பண்றது?
எப்படி ஃபுல்லாகவே கழட்டி சொல்கிறீங்களா?
கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இப்போதைக்கு இதுதான் எனக்கு
ஆ, கழட்டி இல்ல.
இது தண்ணி எத்தனை லிட்டர் ஊற்றணும் உள்ள?
தேவைப்பட்டுச்சு. அதனால் சரி இப்போதைக்கு இது வாங்கிக்கலாம், அப்புறம் வேறு ஒன்று பார்த்து
ஆ டப்பு ஃபுல்லாக இப்போ டப்பு வரைக்கும் ஊற்றிடலாங்கண்ணா.
எது வரைக்கும்?
வாங்கிக்கலாம்.
இது வரைக்கும் ஊற்றிக்கலாம்.
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னால் எனக்கு ஃப்ரண்ட் லோடு தான் வேணும், டாப் லோடு வேண்டாம்.
நம்ம க்ளீன் பண்ண நம்ம துணி போடுறதுக்கு இப்போ கம்மியாக போட்டோம்னா ஒரு அரை டப்பு இருந்தால் போதும்.
அதனால் வந்து எனக்கு டோர் வந்து ஃப்ரண்டில் இருக்கிற மாதிரி வேணுங்கிறனால சரி இப்போதைக்கு இதை வாங்கிக்கலாம், இதுக்கப்புறம் மா மாற்றும் போது சரி வேறு மாற்றிக்கலான்னு சொல்லி வாங்கிட்டேன்.
துணி எச்சா போட்டோம்னா முக்கால் டப்பு வரைக்கும் போட்டுக்கலாம்.
இன்னும் வாங்கலை.